Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நான் திமுகவில் சேரவில்லை, திமுகவிலேயே பிறந்தவன். மக்களுக்கு இவர் புதிதாக இருக்கலாம், ஆனால் திமுகவினருக்கு தமிழ்நாடு முழுவதும் நன்கு அறிமுகமானவர் govi chezhiyan. எட்டாவது படிக்கும் போதே முரசொலி வாசிப்பு, கல்லூரி தேர்தலில் வெற்றி என கருத்தியல் களத்தியல் என இரு முனைகளிலும் தேர்ந்த govi chezhiyan. யார் இந்த govi chezhiyan? Govi chezhiyan ஆகிய நான் என்கிற பதவியேற்பு உறுதிமொழியோடு தமிழ்நாட்டில் நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் முனைவர் govi chezhiyan அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சருக்கு வழக்கமாக வழங்கும் துறைகளை தாண்டி உயர்கல்வித்துறை கோவி செழியனுக்கு வழங்கப்பட்டிருப்பது வரவேற்பை பெற்றிருக்கிறது. பட்டியல் சமுதாய மக்களுக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை என்று திமுக மீது விமர்சனங்கள் எழுந்த நிலையில், இன்னமும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் விசிக அதிகாரத்தில் பங்கு என்ற குரலை சற்று உயர்த்திய நிலையில் அமைச்சரவை மாற்றத்தில் கோவி செழியனுக்கு கொடுக்கப்பட்ட இடம் திமுகவின் வலிமையான பதிலாக அமைந்திருக்கிறது. யார் இந்த govi chezhiyan? மக்களுக்கு இவர் புதிதாக இருக்கலாம், ஆனால் திமுகவினருக்கு தமிழ்நாடு முழுவதும் நன்கு அறிமுகமானவர் govi chezhiyan. தலைமை கழக பேச்சாளராக இவர் கால்படாத கிராம நகரங்களே தமிழ்நாட்டில் இல்லை என்ற அளவுக்கு அனைத்து இடங்களிலும் பேசியவர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் சோழபுரத்துக்கு அருகே இருக்கும் ராஜாங்கநல்லூர் என்ற குக்கிராமத்தை சேர்ந்தவர் chezhiyan. இவரது தந்தையார் கோவிந்தன் திமுகவை சேர்ந்தவர். அதனால் செழியனுக்கு எட்டாவது படிக்கும் போதே தினமும் முரசொலி வாசிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. பாட புத்தகம் போலவே முரசொலியில் கலைஞரின் கடிதங்களையும் தினந்தோறும் படித்து வளர்ந்தார் govi chezhiyan. அதாவது chezhiyan முரசொலியில் கலைஞரின் கடிதத்தை அவரது உச்சரிப்பை போலவே வாசிக்க அதை கிராமத்தில் உள்ள பலரும் திரண்டு கேட்பார்களாம். நான் திமுகவில் சேரவில்லை, திமுகவிலேயே பிறந்தவன் என்று ஒரு பேட்டியில் கூட govi chezhiyan சொல்லியிருக்கிறார். இப்படி பள்ளி படிக்கும் போதே கலைஞரின் கடிதங்களை வாசித்து வாசித்து பேச்சாற்றல் மிக்கவராக மாறினார் govi chezhiyan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கும்பகோணம் ஆடவர் கல்லூரியில் சேர்ந்த அவர் அங்கே படிக்கும் போது மாணவர் பேரவை தேர்தலில் போட்டியிட்டு அந்த கல்லூரியில் மாணவர் பேரவை தேர்தலில் வெற்றி பெற்ற முதல் பட்டியலின சேர்மன் என்ற பெருமையை பெற்றார் govi chezhiyan. இந்த கல்லூரியில் கோவி செழியனின் ஜூனியரும் அவரது நண்பருமான விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசன். கும்பகோணம் கல்லூரி தேர்தல் என்பது அப்போது தமிழகம் முழுக்க பிரபலமானது. சட்டமன்றம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இணையாக கும்பகோணம் கல்லூரி தேர்தல் பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக பிராமணர்களின் ஆதிக்கம் அப்போது அதிகமாகவே இருக்கும் கல்லூரி கும்பகோணம் கல்லூரி. அப்படிப்பட்ட கல்லூரியில் முதல் பட்டியலின மாணவர் தலைவராக வெற்றி பெற்றார் govi chezhiyan. எட்டாவது படிக்கும் போதே முரசொலி வாசிப்பு, கல்லூரி தேர்தலில் வெற்றி என கருத்தியல் களத்தியல் என இரு முனைகளிலும் தேர்ந்த govi chezhiyan அடுத்த சென்னையில் சட்ட கல்லூரியில் சேர்ந்தார். மாணவர் திமுகவிலும் செயல்பட்டு வந்தார். அப்போது மாணவர் அணிக்கு துரைமுருகன் பொறுப்பு வகித்தது குறிப்பிடத்தக்கது. அப்போது கல்லூரி முடிந்ததும் நேராக ஹாஸ்டலுக்கு செல்லாமல் நேராக அறிவாலயம் செல்வார் govi chezhiyan. அங்கே கலைஞர் உள்ளே நுழைந்ததும் தானே தலைவர் கலைஞர் வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க என்று உரக்க குரல் எழுப்புவார் govi chezhiyan. அவரது குரல் மற்ற பல குரல்களுக்கு மத்தியில் தனித்து ஓங்கி தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் கோவையில் திமுகவின் மாநில மாநாடு நடந்தபோது அதில் கலந்து கொள்ள திமுக தலைவர் கலைஞர் கோவை சென்று காலை ரயில் நிலையத்தில் இறங்கினார். அப்போது அறிவாலயத்தில் ஒலித்த அதே குரல் கலைஞர் வாழ்க, டாக்டர் கலைஞர் வாழ்க, தானே தலைவர் கலைஞர் வாழ்க என்ற குரல் ஒலித்தது. கலைஞருடன் வந்த அவரது மகள் செல்வி இந்த வாழ்த்து முழக்கங்களை கேட்டு govi chezhiyan அருகே வந்து, தம்பி யாரு நீங்க என்று ஆச்சரியப்பட்டு விசாரித்து விட்டு கலைஞரிடம் கூறியிருக்கிறார். இப்படியாக கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி என்று தொடர்ந்து நெருங்கி பழகி அவர்களின் அன்பை பெற்றவர் govi chezhiyan. அவர் காட்டும் பவ்யமும் பணிவும் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கும். தொடர்ந்து படித்து பட்டங்கள் பெறுவதில் முனைப்பு காட்டியவர் govi chezhiyan. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் முனைவர் பட்டமும், சென்னை பல்கலைக்கழகத்தில் கலைஞரின் உரைகள் குறித்த முனைவர் பட்டமும் ஆய்வு செய்து பெற்றுள்ளார் govi chezhiyan. மாணவர் அணி, வர்த்தக அணி என பொறுப்புகளில் செயல்பட்டாலும் தலைமை கழக பேச்சாளர் என்பதே கோவி செழியனுக்கு தொண்டர்களிடத்தில் பெரும் தொடர்பையும் அன்பையும் பெற்று தந்தது. ஆர்ப்பாட்டங்கள் முதல் மாநாடுகள் வரை முழக்கங்கள் எழுதி தருவதில் வல்லவர் govi chezhiyan. அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கேற்ப அவரது முழக்கங்கள் பரபரப்பை கிளப்பும். இப்படிப்பட்ட கட்சி பணிகள் தான் இரண்டாயிரத்தி பதினொன்றில் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வாய்ப்பையும் அவருக்கு பெற்று தந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என மூன்று தேர்தல்களிலும் தொடர்ந்து வெற்றி பெற வைத்தது. தொடர்ந்து எம்எல்ஏவாக இருந்தபோது பொருளாதாரத்தில் பெரிய பின்புலம் இல்லாதவர் govi chezhiyan. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை வாடகை வீட்டில்தான் வசித்து வந்தார். கட்சி பணிக்காக தஞ்சாவூர் வரை வந்த அமைச்சர் நேரு, வாங்க உங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்று அழைத்திருக்கிறார். அப்போது govi chezhiyan தயங்கி இருக்கிறார். நேரு தனது பாணியில் செழியனை வற்புறுத்தி அழைத்து சென்று பார்த்துவிட்டு அதிர்ந்து போயிருக்கிறார். காரணம், ஒரு மிகச்சிறிய வாடகை வீட்டில்தான் வசித்து வந்திருக்கிறார் govi chezhiyan. அதற்கு பின் நேருவின் வற்புறுத்தலின் பேரில் தான் புதிய வீடு கட்டினார் govi chezhiyan. இப்படி நான் பிறவிலேயே திமுக காரன் என்று பெருமையோடு சொல்லிக்கொள்ளும் govi chezhiyan முதல் முறை அமைச்சராகி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அரசியல் செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.